Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா jasmine varieties ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதிக வாசம் வரக்கூடிய வெரைட்டி அண்டு வாசனை இல்லாத காக்கட்டாம்பூ இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்திருக்குங்க. Not only jasmine, rose collections and hibiscus எல்லாமே வந்திருக்குங்க. பட் இன்னைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா jasmine variety என்னென்ன வந்திருக்கு, அது எந்த மாதிரி கிளைமேட்டில் பூ பூக்கும், எந்தெந்த நாட்களில் பூக்கும், அதை எப்படி மெயின் பண்ணுறது, என்னென்ன கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லிகைங்க. அடுக்குலேயே பார்த்தீங்கன்னா இது 3 அடுக்கு வரக்கூடியது. இந்த மல்லிகை மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா வால் ஷேப்பில் வருங்க. பூத்தால் பூக்கள் நட்சத்திரம் மாதிரியே இருக்கும். பாருங்கள், மலர்ந்துருக்கு. இந்த பூக்களை இருவாச்சி மல்லிகைன்னு சொல்லி சொல்லுவோம். அதிக வாசம் வீசக்கூடியது, வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிளான்ட்டை பிளான்டிங் பண்ணோன்னே கொடி நல்லா, அதாவது செடிகள் பார்த்தீங்கன்னா கொடிகள் மாதிரியே போகும். நம்ம 2 முறை பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா செடியாகவே மாறிக்குங்க. புஷ் வெரைட்டியாக மாறி வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இருவாச்சி மல்லிகை செடிகள் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த பூக்களில் பார்த்தீங்கன்னா வாசனை ரொம்ப அதிகம் வீசக்கூடியது. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லேயுமே பூக்கள் பூக்கக்கூடியது. வெயில் நாட்களில் அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த இருவாச்சி மல்லிகை ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஓரிதழ் குண்டு மல்லிகை செடிங்க. இந்த ஓரிதழ் குண்டு மல்லி பார்த்தீங்கன்னா காடுகளுக்கு பயிர் பண்ணக்கூடிய வெரைட்டிங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா 1 கிலோ கவரில் வந்திருக்கு, அதாவது 1 லிட்டர் பேக்கில் வந்திருக்கு. இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஷார்ட்டஸ்ட்டாக புஷியாக தாங்க இருக்கும். பட் மொட்டுக்கள் பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மதர் பிளான்ட்டுங்க. ஓரிதழ் குண்டு மல்லியில் நர்சரியில் வச்சுருக்க மதர் பிளான்ட்டு. இந்த சின்ன செடியில் மொட்டுக்கள் எந்த அளவுக்கு எடுத்திருக்கு பாருங்கள். நீங்கள் வீடுகளில் பிளான்டிங் பண்ணிங்கனாலும் இதே மாதிரி செடி முழுக்க வெறும் பூக்களாக தாங்க இருக்கும். அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, அதிக வாசம் வீசுது. வெயில் அதிகமான பிளேசஸில் வச்சிங்கன்னா பிளான்ட்டும் சீக்கிரம் வளரும், மொட்டுக்களும் அதிக அளவில் எடுக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த சிங்கிள் பெட்டல் jasmine stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லிகைங்க. அடுக்கு குண்டு மல்லிகை செடி தாங்க இது. இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவாகிறதாங்க குண்டு மல்லிகை செடி. நம்மள்ட்ட இல்லைங்க, எந்த நர்சரியில் வாங்கினாலும் கட்டிங்ஸ் மெத்தடில் தான் உருவாகும். பட் நம்ம நர்சரிகளில் வர பிளான்ட் பார்த்தீங்கன்னா நாங்களே ஒரு முறை ப்ரூனிங் பண்ணி தாங்க மறுபடியும் வளர்த்து சேல்ஸ் பண்ணுவோம். ரீசன் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ணுறதுனால மொட்டுக்கள் அதிகமாக எடுக்கும் சின்ன ஷார்ட்டஸ்ட் பிளான்ட்லேயே. இன்றைக்கி இந்த அடுக்கு மல்லிகை பார்த்தீங்கன்னா 3 லேயர் வரக்கூடியதுங்க. வாசனை ரொம்ப அதிகம் வரும். அதாவது ஓரிதழ் குண்டு மல்லியிலேருந்து இந்த வாசனை டோட்டலாகவே டிஃபர் ஆகுதுங்க, அதிக மனம் வீசுது. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லேயும் எல்லா பிளேசஸ்லையும் ஹெல்த்தியாக வளரக்கூடியது. டெரஸ் கார்டன்லையும் க்ரோ பேக்கில் வைக்கலாங்க. பட் இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா குண்டு மல்லி செடிகளுமே மல்லிகை செடிகளுமே வருஷத்துக்கு ஒரு முறை ப்ரூனிங் பண்ணி விட்டுருங்க. அப்படி ப்ரூனிங் பண்ணி வரதுனால பிளான்ட் புஷியாக இருக்கும். அடிக்கடி மொட்டுக்கள் ரிப்பீட்டடாக வருடம் முழுக்க பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த அடுக்கு மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நிறைய பேர் நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா செடி மட்டும் வளருது, பூக்கள் பூக்கவே மாட்டேங்குதுங்க. நீங்கள் அந்த மாதிரி பூ உள்ள டைமில் பிளான்ட்டை கம்ப்ளீட்டாக ப்ரூனிங் பண்ணி விட்டு தொழு உரம் மாட்டேறு அப்படி இல்லை மண்புழு உரம் கொடுத்தீங்கனாலே போதும். புது துளிர் எடுத்து அந்த எடுக்கிற துளிருக்கு கம்பல்சரி ஒரு மொட்டுக்கள் வச்சே ஆனுங்க. அப்படி தாங்க செடிகள் வருடம் முழுக்க பூக்குது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த அடுக்கு மல்லிகை செடி வந்திருக்குங்க. இந்த ப்ரூனிங் பண்ணுறது அடுக்கு மல்லிகை செடிக்கு இல்லைங்க, காக்கட்டான் செடியிலேருந்து ஜாதி மல்லிகையிலேருந்து எல்லா செடிக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி ப்ரூனிங் பண்ணுறதுனால பிளான்ட்டும் ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், பூக்களும் அதிகமாக பூக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரோஜா மல்லிகை செடி தாங்க. அதாவது இந்த ரோஜா மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 லேயர் வரையும் அடுக்குகள் வரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க. பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி நம்ம நர்சரியில் ரோஜா மல்லிகை ஸ்டாக்ஸ் வந்தது. அதில் ஒவ்வொரு மொட்டுகளும் பார்த்தீங்கன்னா 15 லேயர் வரையும் பெரிய ரோஸ் சைஸுக்கே பூக்கள் பூத்திருந்துங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த ரோஸ் ஜாஸ்மின். இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அதிகமான பிளான்ட்டில் வைங்க. முடிந்தால் வருஷத்துக்கு 2 முறை பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ணி விடுங்க. அதாவது பூக்கள் குறையிறப்பெல்லாம் நீங்கள் ப்ரூனிங் பண்ணிவிட்டால் உங்களுக்கு புது துளிர் எடுத்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படி இல்லை ஒவ்வொரு முறையும் நீங்கள் பூக்கள் அறுவடை பண்ண உடனே லைட்டாக ப்ரூனிங் பண்ணி விட்டாலுமே ஒவ்வொரு ப்ரூனிங்க்குமே புது துளிர் எடுத்து பிளான்ட்டும் சின்ன பிளான்ட்டாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும், மொட்டுக்களும் அதிக அளவில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரோஜா மல்லிகை பார்த்தீங்கன்னா அதிக லேயர் வர்றதுலேயே தெரிஞ்சுக்கிங்க. ஒரு மொட்டுக்கள் தலைக்கு வைத்தாலே போதுமான அளவு இருக்குங்க. அந்த ஒரு மொட்டுக்கள்லேயே பார்த்தீங்கன்னா அதிக அளவு வாசம் வீசக்கூடிய திறன் இந்த மல்லிகைக்கு உண்டு. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா அதிக வாசம் வீசக்கூடிய அதிக அடுக்குகளுடைய இந்த ரோஜா மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான வெரைட்டி ஜாஸ்மின் தாங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் ஐடி என்னன்னு தெரியாத, அதாவது என்ன ரகம்னு தெரியாத மல்லிகை தான் அப்போ மென்ஷன் பண்ணியிருந்தோம். இந்த மல்லிகை பார்த்தீங்கன்னா காகட்டாம் பூக்கள் மாதிரி நல்லா ஊசி ஊசியாக வரக்கூடியதுங்க. 2 அடுக்கு வரக்கூடியது. இதை வந்து ஈக்கு மல்லின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி வாசனையிலேருந்து மொத்தமாகவே டிஃப்ரெண்ட் ஆகி குண்டு மல்லிகையை விட பல மடங்கு அதிக வாசனை வீசுதுங்க. அதாவது கனகமல்லி இந்த மாதிரி மல்லிகைகளுக்கு ஈக்குவலான அளவு அதிக வாசம் வீசுது. அதே மாதிரி பிளான்ட் பார்த்தீங்கன்னா சின்ன ஷார்ட் பிளான்ட்டாக தாங்க வளரும். பட் மாற்றி வச்சிட்டோம்னா நல்லா வளரும். சம்டைம் கொடி மாதிரியும் போகும். அந்த கொடி மாதிரி போகிற பிரான்ச்சஸ்லாம் வெட்டி விட்டிங்கன்னா பிளான்ட் பாருங்கள், இந்த சின்ன பிளான்ட்டாக தான் இருக்கும். பட் இதில் எத்தனை மொட்டுக்கள் பாருங்கள் எடுத்திருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு ரிப்பீட்டடாக மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிக வாசம் வீசக்கூடிய ஈக்கு மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜாஸ்மினுங்க. நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்க ஒரு சூப்பர்பான வெரைட்டி. இருக்கிற மல்லிகைகளே ஈக்கு மல்லிகைகளை காட்டிலும் அதிக வாசம் வீசக்கூடியதுங்க. இந்த மல்லிகை பார்த்தீங்கன்னா உடுப்பி மல்லின்னு சொல்லுவாங்க. பெங்களூர் சைடில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மல்லிகை பூச்செடிங்க. பெங்களூர்னு சொல்கிறத விட மங்களூர் சைட்லாம் போயிட்டிங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு வெரைட்டி. இதை மங்களூர் மல்லி, உடுப்பி மல்லி, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அரும்பு, பச்சை அரும்பு மாதிரியே மொட்டுக்கள் நல்லா ஊசி ஊசியாக தாங்க வரும். பட் பூக்கள் மலர்ந்தால் இந்த மாதிரி சிங்கிள் பெட்டல்ஸில் தாங்க வரும். வாசனை ஈக்கு மல்லியை விட பல மடங்கு அதிக வாசம் வீசக்கூடியதுங்க. அதேமாரி வெயில் நாட்களில் இதுக்கு சீசன் டைமுங்க. அதாவது எல்லா மல்லிகை செடியுமே வெயில் நாட்களில் அதிக அளவில் பூக்கும், மீதி நாட்களில் நார்மலாக பூக்குங்க. இந்த செடியும் அந்த மாதிரி தாங்க. இப்போ வெயிலுங்கிறதுனால அளவுக்கு மீறின மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதேமாதிரி பிளான்ட்டும் நல்லா ஹெல்த்தியாக, மெச்சூராக, சூப்பராக ஹெல்த் கண்டிஷனில் ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்குங்க உடுப்பி மல்லி. பாருங்கள், பிளான்ட் எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் அதிக மொட்டுக்களோடைய ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த உடுப்பி மல்லி இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ், அதாவது சிங்கிள் பெட்டல்ஸில் ஒரிஜினல் மல்லி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அதேமாதிரி இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்கலாங்க. க்ரோ பேக்கில் வைக்கிறப்போ 15 இன்ச்சஸ் அண்ட் எபோ சைஸில் வச்சிங்கன்னா பிளான்ட் நல்லா அடர்த்தியாக வரும். அடர்த்தியாக வர பட்சத்தில் பிளான்ட் கிளைகள் அதிகமாக இருக்கும், நமக்கு மொட்டுக்கள் ரொம்ப அதிக அளவில் எடுக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஒரிஜினல் உடுப்பி மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இதை மங்களூர் மல்லின்னு சொல்லுவாங்க, சங்கராபுரம் மல்லின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பூக்கள் மலர்ந்ததுன்னா இந்த மாதிரி சிங்கிள் பெட்டலாக தாங்க மலரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா அரும்பு செடிங்க. அதாவது பச்சை அரும்பு, முல்லை அரும்பு, சன்னமல்லி, ஊசி முல்லை, இந்த மாதிரி பல பேர் சொல்லக்கூடிய செடி தாங்க. இந்த செடிக்குனே பார்த்திங்கன்னா பெண்கள் மத்தியில் நிறைய கிரேஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு அதிக வாசம் வீசக்கூடியது. எல்லா நாட்கள்லையுமே மார்க்கெட்டில் ரேட் அதிகமான பூக்களில் இந்த முல்லை அரும்பு தாங்க ரேட் அதிகம். அதே மாதிரி பிளான்ட் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு பயிர் பண்ணக்கூடிய வெரைட்டி தாங்க. செடி வெரை ரகம் சார்ந்தது தான். நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சாலும் சரி, நிலத்துல வச்சாலும் சரி, வெயில் அதிகமான பிளேசஸில் வச்சிட்டிங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதேமாதிரி வாசனை டிஃப்ரெண்ட்டாகவும் நல்ல அதிக மணமாகவும் இருக்கக்கூடியது. இந்த மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நேரத்தில் பறித்து பகலில் ஈவினிங்கில் கட்டினா தான் பகலில் மலரும் போது நல்ல வாசனையாக இருக்கும். அதிக அளவில் மொட்டுக்களும் எடுக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஒரிஜினல் பச்சை அரும்பு, சன்னமல்லி, ஊசி முல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த பூச்செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா லப்பர் காக்கட்டாங்க. லப்பர் காக்கட்டானுங்கிறது பார்த்திங்கன்னா நார்மல் காக்கட்டான் வெள்ளை கலரை விட கிட்டத்தட்ட ஒவ்வொரு மொட்டுக்களும் 2.5 இன்ச்சு நீளத்துக்கு வரும். அதிக அளவில் மகசூல் வரும். அதிக அளவில் பூக்களும் பூக்கும். அதிக நாட்கள் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. பிளான்ட் ஷார்ட்டஸ்ட் ப்ரீடாகவே இருக்கும். எந்த நாள்லையுமே மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த லப்பர் காக்கட்டான். டெரஸ் கார்டனில் வச்சாலும் வளரும், நிலத்தில் வச்சாலும் வளரக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த லப்பர் காக்கட்டான் செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹனி சக்கிள்ங்க. அதாவது இதில் பூக்கள் பார்த்தீங்கன்னா சம்மங்கி பூக்கள் மாதிரியே வரும். பட் சம்மங்கி பூக்கள் கிடையாதுங்க. வாசனை Shenbagam பூவோட அதிக வாசம் வரக்கூடியது. கொடியாகவே போகும். வருடம் முழுக்க பூக்கள் பூக்குங்க. வெள்ளை கலர்லேயும் சந்தன கலர்லேயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் சம்மங்கி பூ மாதிரியே பூக்கும். Shenbagam பூவோட அதிக வாசம் வீசும். வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியது. டெரஸ் கார்டன்லேயும் வளர்க்கலாம், நிலத்துலையும் வளர்க்கலாம். ரெண்டு பிளேசஸில் வச்சாலுமே வெயிலான பிளேசஸில் ஹெல்த்தியாக வளரக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஹனி சர்க்கிள் பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொடி சம்மங்கி பூ தாங்க. இந்த கொடி சம்மங்கி செடிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்ட் இருக்குது. மார்க்கெட்களில் காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு பூக்களுங்க. அதே மாதிரி நல்லா கொடி ஏறிடுச்சுன்னா அதிக அளவுக்கு பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி. இதை வந்து பச்சை குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. மனம் நல்லாவே வீசக்கூடியதுங்க. ஒரு பாட்டில் வச்சாலுமே கொடி நல்லா ஏறி அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த கொடி சம்மங்கி செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கனகாமர செடி தாங்க. கனகாமர செடியில் ரெண்டு கலர் இருக்குது, ஆரஞ்சு, எல்லோ. இந்த ரெண்டு கலருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பாருங்கள், மஞ்சள் பூக்களோடய வந்திருக்கு. இந்த கனகாமரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் எடுத்ததுங்க. விதையில் உருவாகலை, கட்டிங்ஸ் மூலயமா உருவாக்கின செடிங்கிறதுனால வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். நல்ல வெயிலான பிளேசஸில் பிளான்டிங் பண்ணி வருஷத்துக்கு ஒரு முறை ப்ரூனிங் பண்ணி விட்டால் போதும். செடிகளோட அடிஸ்டெம் திக்னஸும் நல்லா கெட்டியாக இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். மொட்டுக்களும் அதிக அளவில் டெய்லியுமே ஒரு முழம் ஒன்றரை முழம் பூக்கள் வர அளவுக்கு பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு கனகாமரம் பூக்களில் ஆரஞ்சு, மஞ்சள் ரெண்டு நேரத்துலையுமே பூக்கள் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபைனல் பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சிகப்பு டிசம்பர் தாங்க. இந்த சிகப்பு டிசம்பர் பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. மற்ற டிசம்பரில் இல்லாத ப்ளஸ் பாயிண்ட் இந்த செடிகளில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா செடியாகவும் வச்சுக்கலாம், கொடியாகவும் ஏற்றி விட்டுக்கலாம். ரெண்டுக்குமே சூட்டபிளான ஒரு வெரைட்டி. அதே மாதிரி வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. நீங்கள் செடியாக வச்சுருந்தாலும் சரி, கொடியாக ஏற்றி விட்டாலும் சரி, வருஷம் முழுக்க பூக்கள் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நல்ல வெயிலான பிளேசஸில் வச்சா மட்டும்தாங்க பிளான்ட்டு நல்லா பச்சை பசேர்னு ஹெல்த்தியாக வளரும். அதிக அளவில் பூக்கள் பூக்கும். எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேர் வெரைட்டி தாங்க இந்த சிவப்பு டிசம்பர் பூச்செடி. நம்ம நர்சரியில் பாருங்கள், பூக்களோடைய ஸ்டாக்ஸ் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வர பிளான்ட்ஸ்னு இல்லைங்க, இது போல் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ரோசஸ், இன்னும் ஜாஸ்மின்ஸ், டிசம்பர் எல்லா கலெக்ஷனுமே ஸ்டாக்ஸ் இருக்குங்க. பெல் செம்பருத்தி, shenbagam, மனோரஞ்சிதம் எல்லா கலெக்ஷனுமே ஸ்டாக்ஸ் இருக்குங்க. வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ நம்ம நர்சரி நம்பர் ஆன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணுவோம். டு சர்வீஸ் மூலிமா நீங்கள் போய் வாங்கிக்கிற மாதிரியும் அனுப்பிவிடுவோங்க. ஒன்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.